ஹரிஹ ஓம். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. தொடர்ந்து திருமாலிருஞ்சோலை அழகினை பார்க்கலாம். பாசுரம். சிந்தப்புடைத்து செங்குருதி கொண்டு பூதங்கள் அந்திப் பலி கொடுத்து ஆவத்தனம் செய் அப்பன் மலை இந்திர கோபங்கள் எம்பெருமான் கனிவாய் ஒப்பான் சிந்தும் புறவில் தென் திருமாலிருஞ்சோலையே. சிந்தப்புடைத்து செங்குருதி கொண்டு பூதங்கள், அழகர் மலையிலுள்ள பூதங்களானவை தீயோரை உடம்பு சிதறும்படி அறைந்து அவர்கள் உடம்பில் உள்ள இரத்தத்தினை கொண்டு அந்தி காலத்தில் அந்தி பலி கொடுத்து அந்தி காலத்தில் அழகருக்கு திருவாதாரணமாக சமர்ப்பித்து தனக்கு ஆவத்தனம் செய்து, ஆவத்தனம் ஆபத்து காலத்தில் உதவும் செல்வமாக இருக்கின்ற அந்த திருமாலிருஞ்சோலை மலையாகும். இந்திர கோபங்கள் என்னும் பூச்சிகள் எம்பெருமான் கனிவாய் ஒப்பான். எம்பெருமானது கோவை பழம் போன்ற வாயை ஒத்திருக்கும்படி இருக்கின்றன. அப்படிப்பட்ட தாழ்வரை சிந்தும் புறவில் தென் திருமாலிருஞ்சோலையே, அப்படிப்பட்ட தாழ்வரையை உடையது திருமாலிருஞ்சோலை மலையாகும் என்கிறார். எட்டு திசையும் எண்ணிறந்த பெருந்தேவிமார் விட்டு விளங்க வீற்றிருந்த விமலன் மலை பட்டிப்பிடிகள் பகடு உறிஞ்சி சென்று மாலைவாய் தொட்டித் திளைக்கும் தென் திருமாலிருஞ்சோலையே. எட்டு திசையும் எட்டு திக்கிலும் கணக்கில்லாத பெருமை பொருந்திய தேவிமார்கள், எண்ணிறந்த பெருந்தேவிமார்கள், பெருமை பொருந்திய தேவிமார்கள் சூழ்ந்திருக்க பெருமையுடன் இருந்த குற்றமற்றவனாகிய அழகரது மலையாகும். விட்டு விளங்க வீற்றிருந்த பெருமை தோன்ற எழுந்தருளியிருக்கும் விமலன் மலை, நிர்மலமான கண்ணபிரானது மலை எப்படிப்பட்டிருக்கு? பட்டிப்பிடிகள் பகடு உறிஞ்சி, பட்டிப்பிடிகள் திரியும். மாலை காலத்திலே பெண் யானைகள் ஆண் யானையை உராய்ந்து போய் கலவி சுவை முற்றி மகிழ்கின்ற தொட்டி திளைக்கும் தென் திருமாலிருஞ்சோலையே. பட்டிப்பிடிகள் பகடு உறிஞ்சி சென்று மாலைவாய் இரவிலே மாலைவாய் தெட்டி திளைக்கும், அந்த இரவிலே தெட்டி திளைக்கும் திரியும் தென் திருமாலிருஞ்சோலையே, கலவி சென்று மகிழ்கின்ற திருமாலிருஞ்சோலை மலையாகும் என்கிறார்.
கடைசியாக மருதப்பொழில் அணி மாலிருஞ்சோலை மலைதன்னை கருதி உறைகின்ற கார்கடல் வண்ணன் அம்மான் தன்னை விரதம் கொண்டு ஏத்தும் வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் சொல் கருதி உரைப்பவர் கண்ணன் கழலிணை காண்பர்களே. மருதப்பொழில் அணி மாலிருஞ்சோலை, மருதமலர் சோலைகளால் அலங்கரிக்கப்பட்ட அப்படிப்பட்ட திருமாலிருஞ்சோலை மலையை மேலானதாக நினைத்து மாலிருஞ்சோலை மலை தன்னை கருதி உரைகின்ற அலங்கரிக்கப்பட்ட அந்த திருமாலிருஞ்சோலை மலையை மேலானதாக நினைத்து எப்போதும் வாழ்கின்ற கருநிறமுடைய கடல் வண்ணன், கார் வண்ணன், கார் கடல் வண்ணன் கருநிறமுடைய சுவாமியை விரதமாக கொண்டு தோத்திரம் செய்து மங்களாசாசனம் செய்து விரதம் கொண்டு ஏத்தும் துதித்தும் மங்களாசாசனம் செய்யும் பெரியாழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்த நம்முடைய பெரியாழ்வார் அருளிச் செய்த சொல் இந்த 10 பாசுரங்களை விரும்பி ஓதுபவர்கள், கருதி உரைப்பவர், ஓதுபவர்கள், விரும்பி ஓதுபவர்கள் கண்ணன் கழலினை காண்பர்களே, கண்ணனுடைய திருவடிகளை விரும்பி சேவிக்கப் பெறுவர் என்று முடிக்கிறார் இந்த பாசுரங்களை. தொடர்ந்து அனுபவிப்போம். அடுத்ததாக திருமாலிருஞ்சோலையின் காட்சியை அடுத்த பாசுரங்களில் பார்க்கலாம். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர்.